சாரி சரணத்தான், இனிமே நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி எந்த ரைடுக்கும் கூட்டிட்டு போக மாட்டேன்.
சரி சரி பரவாயில்ல விடு, ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் தலை கிருகிருன்னு சுத்திருச்சு அந்த ரைடு போயிட்டு வந்ததும்.
சரிதான், வரீங்களா? ஸ்டால் போலாமா? ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை இப்போ எதுவும் வேண்டாம், சாப்பிடும்போது பார்த்துக்கலாம். சரி சஞ்சனா சஞ்சய்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேளு. ஒருத்தரையும் காணோம். நம்ம ஊர் பக்கமா வந்துட்டோம், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னே தெரியல.
சரி இருங்க, கால் பண்ணி பார்க்கறேன். உட்காரு சரசு, என்னத்துக்கு எந்திரிச்சிட்டா? ஒன்றும் இல்லக்கா, பாத்ரூம் போகணும் பார்த்துக்கிடுங்க. இந்த பிள்ளைகள் விளையாடிட்டு வந்துச்சு வேணும், இங்கே கொஞ்சம் பாத்ரூம் எங்கே இருக்கு என்னன்னு கேட்டு இந்த பெரிய பொண்ணு வந்தான்னா கொஞ்சம் கூட்டிட்டு போக சொல்லணும். நம்மளை வேற இங்கே உட்கார வைக்க சொல்லிட்டு போயிட்டுவே வேற நம்ம எந்த அலையும் போயிட்டுன்னா வேற நம்மளை ஒரு கரையில் அதுவே தேடி அலையும். அதனால தான் இங்கேயே இருப்போம்னு பார்க்கேன். ஐயே, இவ்வளோ நம்பி நீ இருந்தேன்னா வழங்க தான் செய்யும். வேணா யாருக்கிட்டையாவது கேட்டு பாத்ரூம் போகுமா? இல்லக்கா வேண்டாம், பரவாயில்ல, அவ்வளோ ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. சும்மா சரி போகலாமே, இவ்வளோ நேரம் ஆயிட்டுல, சரி சும்மா அப்படியே போயிட்டு வரலான்னு பார்த்தேன். சரி சரி அப்போ கொஞ்சம் இரு, அவ்வளோ வாராள்வலான்னு பார்ப்போம், இல்லைன்னா ஃபோன் அடிச்சு பார்ப்போம். ஆ சரிக்கா. நல்ல வெயில் பத்தியா, நம்மளும் தாகடுக்கு தாகடுக்குன்னு தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கோம் பத்தியா, அதுலேயே வந்துடும். ஆமாக்கோ, நம்ம ஊர்ல தான் வெயிலுன்னு பார்த்தா இங்கே அதை விட வெயிலாக தான் இருந்திருக்கு. இந்த நேரத்துல நம்ம இங்கே வந்திருக்கோம். ஆமா, இந்த கடற்கரைக்கு போனோம் பத்தியா, அப்பெல்லாம் வெயில் மண்டை வெடிக்க அளவுக்கு இருந்துச்சு. ராத்திரி ஒரு மாத்திரையை போட்டு தூங்கினதுக்கு அப்புறம் தான் நல்லா தூங்க முடிஞ்சிச்சு. நல்ல வெயில் பத்துக்க. இங்க கொஞ்சம் நிறைய மரம் இருக்கிறதுனால காத்து வாரதுனால இந்த வெயில் பெருசா நமக்கு தெரியல. இல்லைன்னா இங்கேயும் கஷ்டம்தான். ஆமாக்கோ, இது கொஞ்சம் காடு கணங்கா தானே இருக்கு. நிறைய மரம், பெரிய பெரிய மரமா இருக்கு. இது எப்படியும் காட்டை தான் இவனும் கொஞ்சம் அங்கங்கே சர்க்கஸ் இதுவெல்லாம் வச்சு ரோடு போட்டு நடக்கிறதுக்கு பாதை விட்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்கானுவேன். மற்றபடி இது இல்லாட்டினா இங்கெல்லாம் கஷ்டம்தான். ஆமா, இவ சொன்னால பெரிய பொண்ணு டிக்கெட் பொண்ணு எடுக்க போன இடத்துல போட்டிருந்தேனே, எழுபது ஏக்கராம்ல, பெரிய இடம்தான். சரி வாங்கத்தான் போலாம். அவங்கெல்லாம் மரண தாலாட்டு இருக்குல்ல, அங்க விளையாடுற இடத்துல நிக்காங்களாம்.
சரி வா, நம்மளும் அங்க போலாம்.
வாங்கத்தான்.
என்னுடைய நிழலையும் இன்னொருத்தி தொடுவது பிழை என்று கருகி.
இந்த ரைடு நல்லா இருந்துச்சுல? ஆமா, இது கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவும் இருந்தது.
எம்மா நில்லுங்க, சரண் எங்க வாரேன்னா?
எங்க இருக்கலாம்? சரண் கூட தானே இருக்கான்.
ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேரும் ரோலர் கோஸ்டர் போயிட்டு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி தலை கிருகிருன்னு சுத்துதுன்னு நானா சரணு அந்த ஒரு பெஞ்சில் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா, நாங்க இங்க மரண தாலாட்டு பக்கத்துல நிக்கோன்னே அந்த சிறப்பு அங்கேயே நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் வாரோம்னா. அதனால இங்கதான் வருவாங்க, நம்ம இங்கேயே வெயிட் பண்ணலாம்.
ஐ, ரோலர் கோஸ்டரா? அங்க நல்லா ஜாலியா இருக்குமே, நம்ம அங்க போலாம் வாங்க. அது என்னதுல ரோலர் கோஸ்டரு? அந்த பக்கம் வளைவு வளைவா கம்பி கம்பியா மேல வரைக்கும் தெரிஞ்சது பாருங்க தே, அந்த இதுதான் ரோலர் கோஸ்டர். நல்லா இருக்கும், வரீங்களா? ஐயே நான் வரலப்பா, அதுல போன எல்லாம் ஓ ஓன்னு ஊழெல்லாம் விட்டாவே, அதை பார்க்கும்போதே பயமா இருந்தது. ஐயா தே சூப்பரா இருக்கும் பாருங்க. சரணும் சரண்யாவும் அங்க போயிட்டு வந்துட்டாங்க, இன்னும் நம்ம தான் போல.
ஹே வாண்டு, அதான் நீ எல்லா ரைடுக்கும் பயப்படுறல்ல, ஆனாலும் எல்லா ரைடும் ஏறணும்னு நினைக்கிறேன். எப்படிதான் இப்படி இருக்கியோ தெரியல நீ.
ஆ பயந்துகிட்டே சும்மா இருக்கிறதுக்காக காசு கட்டி வந்திருக்கோம். ஜாலியா என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம். காசு கொடுத்ததுக்காகவாவது எல்லா ரைடும் ஏறி இறங்கியே ஆகணும்.
வா வா, உன்னைய அந்த கோஸ்ட் ரூமுக்கு அடுத்து கூப்பிட்டு போறேன், அங்கேயே விட்டுட்டு வந்துடுறேன்.
நான்லாம் பயப்பட மாட்டேனே, அந்த கோஸ்ட் தான் என்னைய பார்த்து பயப்படும்.
ஆ அது சரிதான், உன்னைய பார்த்து அந்த கோஸ்ட் பயந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
என்னாச்சு லட்சுமி அக்கா? இல்ல சரசு, அந்த பக்கம் ஒரு பையன் போன மாதிரி இருந்து, அந்த பையனை பார்த்தா ஏதோ தெரிஞ்ச பையனை மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன். யாரும் நம்ம ஊர்கார பையலா? ஊர்கார பையன் இல்ல, ஆனா அந்த பையன் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச பையன் மாதிரி இருந்தான். அதான் சரி அவனாதான் இருக்குமோன்னு பார்த்தேன், ஒரு பிள்ளையோட போன மாதிரி இருந்துச்சு. லட்சுமி அக்கா, இங்க அவ்வளோ பயல்களும் ஒரு பிள்ளையோட தான் சுத்திக்கிட்டு திரியானுவேன். உங்களுக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது அந்த பையன் மாதிரி இருந்திருக்குமா இருக்கும். அங்குள்ள பயல்வ எப்படி இங்க வர போறானுவேதும். இந்த ஊர்ல தான் அவ்வளவும் ஜோடி ஜோடியா தெரியுதம்மா. நம்ம ஊர்லலாம் இப்படி தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. அப்படியே இருந்தாலும் தெரியாம புரியாம அரசல் உரசல்லாம் வேணா இங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்கும். இங்க அவ்வளவும் அப்படிதான் தெரியுதுவே. எப்படிதான் இதுவே தாய் தகப்பெல்லாம் இப்படி விட்டுட்டு இருக்குவளோ தெரியல. ஆமா, நேத்து அந்த கடற்கரையில பார்த்தோம்ல, அப்படிதான் இருக்குவே. என்ன நீதான் இப்படி போதுவளோ தெரியலன்னு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆமா சரசு, இதுக்குதான் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு பொம்பளை பிள்ளைய வச்சிருந்ததும். சீக்கிரமா என்ன இவ படிச்சு முடிச்சதும் கரையை ஏத்திரணும். யாரும் என்ன ஒரு சொல்லும் சொல்லியதுக்கு முன்னாடி. அந்த ஒண்ணுதான் எனக்கு ஒரு பயம். படிச்ச உடனே எல்லாம் கட்டி கொடுக்காதீங்கக்கோ, வேலைக்கு போட்டோம். நீங்க படிக்க வச்ச காசு வேலைக்கு போய் ஒரு ஒரு ரெண்டு வருஷமாவது உங்களுக்கு தராண்டாமாக்கோ. அவியல்வ சம்பாதிச்சுலாம் ஒன்றும் நமக்கு தராண்டாமா. கல்யாணத்துக்கு அப்புறம் அவிய அவியல கா பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த படிப்பு. அவிய அவியலை பார்த்துக்கிட்டா போதும். அதனால எப்படியும் நல்லபடியா படிச்சு பிள்ளைய ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணும். அந்த ஒன்று தான் நம்ம அவியலுக்கு செய்யறது. கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவே தலையெழுத்து எப்படி இருக்குன்றது நமக்கு என்ன தெரியும்? ஆமா லட்சுமி, நீ சொல்றது சரிதான். அதனால பிள்ளைகள கைக்குள்ள வச்சே படிக்க வச்சு வேலைக்கு போறாவளோ போகலையோ அதுக்கப்புறம் அவிய பாட்டுன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா அவிய பாட்டு பார்த்துக்கிடுவாவ. இந்த மாதிரி வெளியிலலாம் எங்கேயும் நான் அவளை வேலைக்கு அனுப்ப மாட்டேன். இதனால வேலைக்கு அனுப்புங்க. ஆனா இந்த இடத்துல அனுப்பையும் பயந்தான். சென்னை மாதிரி ஊர்ல அது ஒழுங்கா எப்படி இருக்குன்னு நம்ம கண்டோம் பத்தியில. அங்க போறது வரதுல பார்த்தா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அதான் சொல்லியே, நான் தனியாலாம் அவளை இங்கனெல்லாம் வேலைக்கு அனுப்ப மாட்டேன். நம்ம ஊரோட பார்த்து அங்கனே அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சு அவளை அதுக்கப்புறம் அவள் எங்க போறாளோ புரியன் கூட போட்டேன்னு விட்டுருவேன். இந்தா வந்துட்டாங்க ரெண்டு பேரும். இல்ல சஞ்சய், என்னைய விட்டுட்டு மரண தாலாட்டுக்கு போயிட்டு வந்துட்டேல்ல நீ? நாங்க போனதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எங்களை விட்டுட்டு ரோலர் கோஸ்டர் போயிட்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆமா, நாங்க போன டைம் அந்த லைன் கம்மியா இருந்துச்சு, ஆளு வேற யாரும் இல்ல, அந்தாலும் அந்த ரைடுக்கு போயிட்டோம். அதுவும் போயிட்டு வந்து சரண் ஒரே வாந்தி வர மாதிரி ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்டே இருந்தான். தலை வேற கிருகிருன்னு சுத்துதுன்னு. அந்தாலும் ஒரு இடத்துல இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டோம். வேற எந்த ரைடுமே போல. அதனால அப்படியா, நாங்க நிறைய ரைடு போனோமே.
ஒரு ரைடு தான் போனியா? நீ பாட்டுக்கு நல்லா ஜாலியா சரண் கூட எல்லா ரைடும் போயிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன்.
எங்க போறது, ஒரு ரைடுக்கு வர மாட்டாங்க.
கூட்டமா இருக்கு, லைனா நிக்கணும், இதுலலாம் ரொம்ப நேரம் நிக்க முடியாது, வேண்டாம் வா வான்னு வேற இடத்துக்கு போயாச்சு. அப்படியே இதுக்கு தான் எங்க கூட வரணுங்கிறது. ஐயா இப்போ உடம்புக்கு ஒன்றும் பண்ணலையே, தலை சுத்துதுன்னுலாம் சொல்லியா, என்னாச்சு ரொம்ப முடியலையோ? ஆ இல்லத்த, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த ரைடு போயிட்டு வந்ததும் கொஞ்சம் கிருகிருன்னு இருந்து, வேற ஒன்றும் இல்லத்த. சரி சஞ்சய் கொஞ்சம் இருங்களே, நாங்க ரெண்டு பேரும் மரண தலாட்டு போயிட்டு வந்துடுறோம், அதுல ஒரு ரவுண்ட் ஆடிட்டு வரோம்.
ஐயா இங்கெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. நேராக நெக்ஸ்ட் இனிமேல் நாங்கள் போயிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாட்டர் ரைடுக்கு போயிட வேண்டியதுதான்.
ஐயோ சஞ்சய் தான் என்ன இப்படி சொல்றீங்க? அந்த கோஸ்ட் ரூம் போனோம் நீங்க, மிரர் ரூம்லாம் போனோம் நீங்க, இப்போ என்னன்னா சாப்பிட போனோம்?
அதெல்லாம் ரிட்டர்ன் நம்ம ஈவினிங் வாட்டர் ரைடெல்லாம் முடிச்சுட்டு வருவோம்ல, அப்போ மிரர் ரூமுக்குலாம் அப்போ போய்கிடலாம். அந்த டைம்லையும் அது ஓப்பனில் தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் ஆகுதுல்ல, இப்போ போய் ஒரு ஜூஸாவது குடிச்சாதான் எனக்கெல்லாம் தெம்பா இருக்கும்.
வந்தே கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள உங்களுக்கு பசிச்சிருச்சாக்கும்.
ஆ எனர்ஜி வேண்டாமா? ஜூஸு இல்லை ஐஸ் ஏதாவது ஸ்நாக்ஸாவது சாப்பிட்டே ஆகணும் இப்போ எனக்கு.
சரி ஐஸ் வாங்கிட்டாங்க, நானும் வரேன். வாங்க வாங்க, அவ்வளோ போவோம். வேற ஒரு ரெண்டு ரெண்டு பேரா ஆளுக்கு ஒரு திசையில போனோன்னா வேற கண்டுபிடிக்கிறது கஷ்டமா உங்களோட. வாங்க அவ்வளோ சேர்ந்தே போவோம். உங்க அப்பனோலும் அன்னைக்கு வரல, கூட அந்த ஹோட்டலே கட்டிக்கிட்டு அழுவாரு.
சரி சரி வாங்க வாங்க.
எத்தே இதுல ஒரு யானை மாதிரி ஒரு ரைடு நிக்கே, இந்த ரைடுலலாம் நம்ம போகக்கூடாதோ?
அதை பார்த்தா யானை மாதிரியா இருக்கு, சேரோட்ட மாதிரி இருக்கு. அதை பத்தி யானைங்க கண்ணு தெரியாம இந்த சின்ன பொண்ணு.
இது சின்ன பிள்ளைகள் விளையாடுறது சின்ன பொண்ணு, இதுலெல்லாம் நீங்கள் போய் உட்காரப்படாது.
அப்புறம் உடஞ்சி உளுந்து கிடந்ததுன்னா சின்ன பொண்ணு தான் சரி பண்ணி கொடுக்கணும். இங்கே பிடிச்சி போட்டுருவாங்க வேற, சரி பண்ணி தரலன்னா.
ஏ அப்பா என்ன பெரிய காமெடி, நாங்களா நாளைக்கு சிரிக்கோம் போங்க. வாங்க வாங்க சீக்கிரம் வேற ரைடுக்கு போகலாம். உங்கள் அம்மையெல்லாம் வேற அங்கே உட்கார வச்சுட்டு வந்திருந்தது, ஆளுவே நம்மளை தேடிட்டு வேற அடக்கும்.
ஐயோ அத்தே, அவிய கண்ணில் பட்டோன்னு வைங்க, நம்மள விளாடே அனுப்ப மாட்டாவ. அவிய கண்ணில் படாம போங்க.
சரி சரி ஓடியாங்க ஓடியாங்க.
அவியல ஏதாவது ஒரு ரைடுக்கு கூட்டிட்டு போனோம். சும்மா அவியல கூட்டிட்டு போகாம அங்கனங்கன்னா மரத்தடி நனல்ல உட்கார வைக்கிறதுக்கு அவியல கூட்டிட்டு வந்துருந்தது.
அப்போனா உமா அந்த மேலே பறந்து போகுதே, அதான் ரோலர் கோஸ்டரா என்னமோ, அங்கே ஏற்றி விட்டுருவோமா அவ்வளோ வரையும்?
நம்ம முத பேய் பார்ப்போம், எது கொஞ்சம் பயம் இல்லாம நல்லா இருக்கோ அதுல அவிய மூணு பேரையும் ஏற்றி விட்டுருவோம்.
ஆ சரி அப்போ.
இங்க எல்லாம் சின்ன பிள்ளைகள் கேம் நிறைய இருக்கு. எப்ப பூமாரி அது என்னது? அது குதிரை கேமா? அதுக்கு மேல போட்டிருக்கல கிரேசி ஹார்ஸ். ஏ குதிரை சவாரி, குதிரை சவாரி. ஏல ஜெகன், அது குதிரை சவாரி இல்லல, கிரேசி ஹார்ஸ். கிரேசி ஹார்ஸோ கிரேசி ஹார்ஸோ எதுவா இருந்தாலும் சரி, அதுல குதிரை மேல ஏறி சவாரி பண்றாவ, அவ்வளவுதான். அதனால அது குதிரை சவாரி தான். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நல்ல நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, இப்ப இந்த குதிரை சவாரிக்கு வர போறேன்
யாரெல்லாம் வர போறிய இந்த குதிரை சவாரிக்கு? அந்த குதிரையை ஃபாஸ்ட்டாக ஆட்டுவாவே, கீழே விழுந்தியன்னா அவ்வளவுதான், பார்த்துக்கிடுங்க.
எம்மா நிறைய பிள்ளைகளா இருக்கு, கீழே விழுந்து அவமானமா இருக்கும்பா. நானும் அந்த குதிரை சவாரிக்கு வரல. ஆமா, அந்த பையன் வேற பார்த்தான்னா போச்சு. நம்ம நேத்த அந்த அளவுக்கு திட்டு திட்டுன்னு திட்டுனோம், இன்னைக்கு இந்த பிள்ளை விழுந்து வாருதுன்னு நினைப்பான். இங்கதான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பான். யார் அந்த நெடுமுறை பையலா? ஆமாவே, அந்த பையன் வேற நான் பார்த்ததை பார்த்துட்டான். என்ன நினைச்சானோ தெரியல, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பான் நான் அன்னைக்கு திட்டினதுனால. சரி விடு, ஏதான் எவ்வளவு பெரிய இடம், அவன் வேற ரைடுக்கு போயிருப்பான், நம்ம ஒரு ரைடுக்கு வந்துட்டோம்ல. சின்ன பொண்ணு நீ வாரியா அப்படி?
ஆ நான் வருவேன்.
சந்தியா உனக்கு என்னாச்சு? ஆ ஒன்றும் இல்லைக்கா, நான் வரல, நான் விழுந்துருவேன்ப்பா, எனக்கு பயமா இருக்கும். நீ என்னத்துக்கு பியாய எறிஞ்ச கணங்காவே இருக்கா? ஒன்றும் இல்லைக்கா, நல்லா தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு? இல்லை இல்லை, மூஞ்சி ஏதோ வாட்டமாக தெரிஞ்சு அதான் கேட்டேன். சரி அப்போ நீங்கள் வராதையெல்லாம் இங்கே நில்லுங்க, நாங்கள் போய் லைனில் நின்று இதை விளையாடிட்டு வாரோம். ஆ சரிக்கா.
நெஞ்ச முண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நல்ல காலமரம் உண்டு பாரு ராஜா. ஏம்மா அந்த ஹார்ஸ் ரைட்ல ஏத்தி விட்றேன், ஏறியா?
ஏது அதுலையா? அதில் யாரி பொத்து பொத்துன்னு நான் உளுந்து கிடக்கிறதுக்கு கையை காலை முறிச்சிட்டு நடந்தேன்னா யார் பாடு பாப்பா? இல்லை சஞ்சய் சும்மா இரு, தேவையில்லாம அம்மையெல்லாம் அதில் ஏற்றி விட்டுறாத.
ஏம்மா பழைய பாட்டுலாம் உங்களுக்கு பிடிக்கும்ல, அதான் அந்த குதிரையில இருந்து சூப்பரா என்ஜாய் பண்ணுவீங்களோன்னு பார்த்தேன். சரி சரி விடுங்க. சந்தியா? சே சே, அது சந்தியாவா இருக்காது, நமக்கு பின்னாடி இருந்து பார்க்க அவளை மாதிரியே தெரியுது. ஒருவேளை மெரினா பீச்சில் பார்த்ததும் அவளா இருக்காதோ, வேற யாருமா இருக்குமோ?
இவங்களெல்லாம் பார்க்க எனக்கு காமெடியா இருக்கு. ஐயோ பாவம். இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? அந்த குதிரையில ஏறி கிடந்து படாத பாடு படியா. இல்ல நீங்க கேண்டீனுக்கு தானே போறீங்க, நீங்க இங்க என்ன சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா அந்த வழியா தான் போகணும்னு நினைக்கிறேன், வாங்க போவோம். அங்க போய் பக்கத்துல போய் அது யாருன்னு பார்த்துட்டே வந்துடலாமா?
வாங்க வாங்க. இல்ல சரண் வா, எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நீ என்ன இங்கே நின்னுட்டு இருக்க?
ஆ சஞ்சனா நீ போ, நான் வாரேன்.
எங்க நான் போற இப்ப நீ?
நீ போ, நான் வாரேன்.
என்னம்மா போ, சீக்கிரம் வா.
நேரத்துல இருந்து ஒரே குழப்பமா இருக்கு. அது சந்தியா தானா இல்ல வேற யாருமா? நமக்கு தான் அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. அவகிட்ட பேச ட்ரை பண்ணாலும் முடிய மாட்டேங்குது. நம்ம போய் இப்ப நேர்லயே பாத்துடலாம் யாருன்னு. அவளா இருந்தா கண்டிப்பா அவகிட்ட பேசியே ஆகணும். சந்தியா,
என்ன யாருங்க கூப்பிடுறது? சரணா
சந்தியா நீயா?
கூட வேதனை நிலவுக்கு தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை. எழுதிய கவிதைகள் உனை வந்து.
நீ எப்படி இங்க?
அதைத்தான் கேட்கிறேன் நானும். நீ எப்படி இங்க? உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் தனியா வா.
சரண் நான் தனியா வர முடியாது, இங்க எல்லாரும் இருக்காங்க, யாராவது பாத்துட போறாங்க, தயவு செய்து நீ போ.
அதெல்லாம் முடியாது, நீ முத வான்னு.
சரண் சொன்னா கேளு.